கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் விலைமதிக்க முடியாத நாமத்தில் உங்கள் அனைவரையும் இந்த செய்திக்கு நேராக வாழ்த்தி வரவேற்கிறோம். அடங்கி இருப்போம் என்கிறதான தலைப்பிலே ஒரு சிறு செய்தியை வேத வசனங்களின் அடிப்படையில் நாம் சிந்திக்க பிதாவாகிய தேவன் தாமே நமக்கு உதவி செய்வாராக. இந்த நாட்களிலே அடங்கி இருத்தல் என்கிறதான வார்த்தையை நாம் அதிகமாக கேட்க முடிவதில்லை. பல வருடங்களுக்கு முன்பாக பல பெற்றோர்கள் இந்த வார்த்தையை தன்னுடைய பிள்ளைகளிடத்திலே சொல்லுவார்கள். அடங்கி நடடா, அடங்கி இருப்பா, வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் பார்த்து நடப்பா. அடங்கி இருக்கிறது அப்படிங்கிற அந்த அர்த்தத்தில் பல வார்த்தைகள் சொல்லப்பட்டு கொண்டே இருக்கும். அதை அந்த நாட்களில், அதாவது ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னால் இருந்ததான பிள்ளைகள் இன்றைக்கு நல்லா பெரியவங்களாக வளர்ந்து திருமணமாகி குழந்தையெல்லாம் பெற்றிருப்பாங்க. அந்த நாட்களில் சிறு பிள்ளைகளாக இருந்தவர்கள் அடிக்கடி இந்த வார்த்தையை கேட்டிருப்பாங்க. அடங்கி நடப்பது, அடங்கி இருப்பது, அடங்கி நட. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இது ஒரு கசப்பான ஒரு வார்த்தையாக இருக்கலாம். எப்பவுமே ஒரு பையன்கிட்டயோ ஒரு பொண்ணுகிட்டையோ அடக்கம் ஒடுக்கமாக இரு, அடங்கி நட அப்படின்னு சொல்லும் பொழுது அது கண்டிப்பாக கசப்பான ஒரு வார்த்தையாகத்தானே இருக்கும். கொஞ்சம் கூட சுதந்திரமே இல்லாமல் நம்ம இஷ்டத்துக்கு எதையும் செய்யாமல் அடுத்தவர்களுடைய காரியங்களுக்கே நம்ம அடிபணிஞ்சு போகிறதுங்கிறது ஒரு வாழ்க்கையா அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவெல்லாம் கூட பல சிந்தனைகள் நம்மை தாறுமாறாக நடக்க வைக்கும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கிறிஸ்தவ மார்க்கத்திலே கிறிஸ்துவின் அடிச்சுவடுகளை பின்பற்றி நடக்கிறதான நாம் முதன் முதலாக கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் அடங்கி நடப்பது, வேத வசனத்துக்கு அடங்கி நடப்பது, தேவனுடைய அன்புக்கு அடங்கி நடப்பது, கிறிஸ்துவனுடைய மாதிரியை பின்பற்றி அந்த மாதிரிக்கு அடங்கி நடப்பது, புதிய உடன்படிக்கை உபதேசத்துக்கு அடங்கி நடப்பது. இந்த அடங்கி இருப்போம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை நம்முடைய மனசுல ஆழமா பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த செய்தியில ஆதியாகம புஸ்தகம் பதினாறாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, அங்கே ஆகார் என்கிறதான ஒரு பெண் ஆபிரகாமுக்கு, ஆபிரகாமுடைய மனைவி சாராய் தன்னுடைய அடிமை பெண்ணை ஆபிரகாமுக்கு கொடுக்கிறார். எந்த ஒரு பெண்ணுமே தன்னுடைய வாழ்க்கையை இன்னொரு பெண்ணோடு பங்கு போட்டுக்கொள்ள விரும்ப மாட்டாள். ஆனால் இங்கே சூழ்நிலை கொஞ்சம் சரியில்லாத மாதிரி இருந்தது. தேவனுடைய வேத வார்த்தைகளை, தேவனுடைய வாக்குத்தத்தத்தை விசுவாசியாதபடினாலே சாராள் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டான். அங்கே ஆகாருக்கு இப்பொழுது குழந்தை பிறக்கக்கூடியதான ஒரு சூழ்நிலை அங்கே காணப்படுகிறது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இங்கே சாராள் தன்னுடைய நாச்சியாரை விட்டுவிட்டு ஓடி போகிறதை நாம் பார்க்கிறோம். ஆதியாகம புஸ்தகம் பதினாறாவது அதிகாரத்தை முழுவதுமாக நாம் வாசிக்கும் பொழுது இந்த சம்பவம் நமக்கு நன்றாக கிளியரா தெளிவாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. அங்கே கர்த்தருடைய தூதனானவர், ஏழாவது வசனம், கர்த்தருடைய தூதனானவர் அவளை வனாந்தரத்திலே சூருக்கு போகிற வழி அருகே இருக்கிற நீரூற்றண்டையில் கண்டு, சாராயின் அடிமை பெண்ணாகிய ஆகாரே, எங்கிருந்து வருகிறாய், எங்கே போகிறாய் என்று கேட்டார். நீ எங்க இருந்த, இப்ப எங்க போக போற அப்படின்னு சொல்லிட்டு அவர் தெளிவாக கேட்கிறார். உடனே ஆகாரம் சொல்றாங்க, என் நாச்சியாராகிய சாராயை விட்டு ஓடி போகிறேன் என்றாள். ஏனென்றால் ஏன் ஏனென்றால் நாச்சியார் தன்னை அற்பமாக நடத்துகிறாள், அவள் என்னை கடினமாக நடத்துகிறாள், அற்பமாக நான் நடத்தப்படுகிறேன் என்று சொல்லி அங்கே ஆகார் சொல்லும் பொழுது ஒன்பதாவது வசனத்தில் வாசிக்கிறோம். அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர், நீ உன் நாச்சியாரண்டைக்கு திரும்பி போய் அவள் கையின் கீழ் அடங்கியிரு, அவள் கையின் கீழ் அடங்கியிரு. கடினமாக நீ நடத்தப்படலாம், உனக்கு இஷ்டமில்லாத ஆலோசனைகள் சொல்லப்படலாம், உனக்குன்னு ஒரு விருப்பம் இல்லாமல் அங்கே காணப்படலாம். ஆனால் நீ அங்கதான் இருக்கணும். அதுவும் பலவிதமான கடினமான சூழலில் இருந்தாலும் நீ அங்கதான் அடங்கி இருக்கணும் என்று சொல்லி சொல்லப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவனுடைய திட்டமே இதுதான். ஏதேன் தோட்டத்தில் ஆதாம் தேவனுக்கு கீழாக அடங்கி நடந்திருந்தால் நிலைமை என்னைக்கு வேறையா இருந்திருக்கும் இல்லையா? ஏவாள் ஆதாமுடைய கட்டுப்பாட்டுக்கு உள்ளாக அடங்கி நடந்திருந்தால் இன்னைக்கு பாவமே வந்திருக்காது இல்லையா? ஆனால் நாம் நம்முடைய சுய சிந்தை, சுய இச்சை தேவனுடைய வார்த்தைகளுக்கு விரோதமாக செல்லும் பொழுதுதான் அங்கே பலவிதமான தேவையில்லாத சம்பவங்கள் நடக்கிறதை நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கை அலைக்கழிக்கப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அடங்கி நடப்பது என்பது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏனென்றால் ஏசாயா புஸ்தகத்தில் வாசிக்கிறோம், அறுபதாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தில், ஏற்ற காலத்தில் நான் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று சொல்லி வாசிக்கிறோம். அதாவது சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான், கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன். இப்போ ஏற்ற காலம் வரும் வரைக்கும் அந்த பீரியட் வந்து கொஞ்சம் நீளமாக இருக்கும். ஏற்ற காலம் என்று சொல்லும் பொழுது அஞ்சு வருஷமோ பத்து வருஷமோ பதினஞ்சு வருஷமோ இருக்கலாம். ஆனால் அந்த காலம் ஏற்ற காலம் வருது பார்த்தீங்களா, வந்த உடனேயே டக்குன்னு அதை நிறைவேற்றுவேன். அதை தான் சொல்லுறாரு, அதை நான் தீவிரமாய் நடப்பிப்பேன் அப்படிங்கிறாரு. கர்த்தராகிய நான் ஏற்ற காலம் வரும் பொழுது அது ஒரு செகண்டில் நடந்து முடிஞ்சிடும். ஆனால் அதனுடைய லெங்க்த்து வந்து அதிகமாக இருக்கும், நீங்கள் காத்திருக்கக்கூடிய காலம் அதிகமாக இருக்கலாம். ஆனால் அது நடக்க ஆரம்பிக்கும் பொழுது அது நடக்க ஆரம்பிக்கும் பொழுது ஒரு செகண்ட்லேயே நடந்து முடிஞ்சிடும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஏற்ற காலத்தில் இதை தீவிரமாய் நடப்பிப்பேன் அப்படிங்கிறார். அப்போ நம்ம என்ன பண்ணணுமா? ஒன்று பேதுரு ஐந்து ஆறில் வாசிக்கிறோம். ஒன்று பேதுரு ஐந்து ஆறு, ஆகையால் ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கியிருங்கள் என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஒன்று பேதுரு புஸ்தகத்தில் ஐந்தாவது அதிகாரம் ஆறாவது வசனம், ஆகையால் ஏற்ற காலத்தில் தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கியிருங்கள். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, அதற்கு முந்தின வசனத்தில் பெருமையுள்ளவர்களுக்கு தேவன் எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். அப்ப இந்த தாழ்மை இருக்கும் ஒரு நபர் தான் அடங்கி நடக்க முடியும். ஏற்ற காலத்தில் அவர் தான் உயர்த்தப்பட முடியும். தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். நீங்கள் எல்லாரும் ஒருவருக்கு ஒருவர் கீழ்ப்படிந்து மனத்தாழ்மையை அணிந்து கொள்ளுங்கள் என்று சொல்லி ஐந்தாவது வசனத்திலே வாசிக்கிறோம். எனவே ஏற்ற காலத்திலே நாம் உயர்த்தப்பட வேண்டும் என்றால் அவருடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி இருக்க வேண்டும், தாழ்மையை அணிந்து கொள்ள வேண்டும், ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். அதாவது உபதேசத்துக்கு நாம் கீழ்ப்படிய வேண்டும், சத்தியத்துக்கு கீழ்ப்படிய வேண்டும். நம்மை நடத்துகிற பெற்றோருக்கு, நம்மை நடத்துகிற ஆசிரியர்களுக்கு, நாம் வேலை செய்கிற இடத்துல இருக்கிற உயரதிகாரிகளுக்கு, இப்படி எல்லா காரியங்களிலுமே நாம் தேவனுக்காக, கிறிஸ்துவின் அந்த மார்க்கத்தில் இருக்கிற நாம் கிறிஸ்துவின் நாமத்துக்காக, கிறிஸ்துவின் நாம மகிமைக்காக, அவருடைய நாமம் அறிக்கை செய்யப்பட வேண்டும் என்பதற்காக நம்ம என்ன பண்ணணுமோ அடங்கி நடக்க வேண்டும். சுவிசேஷம் எடுத்துச் செல்லப்படுவதற்கு இதெல்லாம் ஒரு காரியமாக அங்கே காணப்படுகிறது. இது இந்த புதிய வருடத்தில் இந்த முதல் மாத முதல் மாதத்தை நாம் கடந்து விட்டோம். அடுத்த மாதம் வந்து விட்டது. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த தீர்மானங்கள் எடுக்கிறது ஏதோ ஒரு நேரத்தில் எடுத்துட்டு ஒன்றாந்தேதி எடுத்துட்டு அப்படியே விடுறதல்ல. அதுக்கப்புறம் டைரியெல்லாம் வாங்குவோம், புதுசாக வாங்குவோம் எழுதுகிற மாதிரி. ஆனால் கடைசியில் அதை விட்டுருவோம். அந்த பழக்கம் அப்படியே போயிடும். அப்படியே வருஷங்கள் ஓடிட்டு தான் இருக்கும். தீர்மானங்கள் எடுக்கிறது எப்போ வேணாலும் எடுக்கலாம். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இதுவரைக்கும் நாம் ஒருவேளை அடங்கியிருப்போம் என்கிற அந்த வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாமல் இருந்திருந்தால், ஒருவேளை நாம் அடங்கி நடக்காமல் இருந்திருந்தோம் என்றால், தயவு செய்து நாம் ஒரு புதிய தீர்மானத்தை நாம் எடுக்க வேண்டும். நான் அடங்கி நடப்பேன், தேவனுக்கு அடங்கி நடப்பேன், கிறிஸ்து இயேசுவின் நாமத்தினாலே வேத வசனத்துக்கு அடங்கி நடப்பேன், சத்தியத்துக்கு உபதேசத்துக்கு அடங்கி நடப்பேன், என்னை நடத்துறவர்களுக்கு அடங்கி நடப்பேன். ஒருவேளை நான் வேலை செய்கிற இடத்துல வேறு கொள்கையை உடையவர்கள் எனக்கு மேலதிகாரிகளாக இருக்கலாம், ஆனால் தேவனுடைய நாமத்துக்காக, நான் கிறிஸ்தவன் என்கிற அந்த ஒரு நாம் ஒரு காரியத்துக்காக நான் அவர்களுக்கும் அடங்கி நடப்பேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒருவேளை நாம் கடினமாக நடத்தப்படலாம். ஆகாருக்கு சொன்ன அதே வார்த்தையை தான் தேவன் இன்றைக்கு நம்மளிடத்திலே சொல்லுகிறார். நீ அடங்கியிரு, ஏற்ற காலத்திலே நீ உயர்த்தப்படுவாய். பல பேர் பல வருஷம் அடங்கி நடப்பாங்க. கடைசியில ஏற்ற காலம் வந்துடும். தீவிரமாய் நடக்கி நடப்பிக்கிற அந்த நேரத்தில் பல பிரச்சனைகளை செஞ்சுட்டு ஓடிடுவாங்க தன்னை நடத்துகிறவர்களுக்கு. கடைசியில் பார்த்தீங்கன்னா பெரிய ஆசீர்வாதங்கள் அவர்களை விட்டு போயிடும். பல பிராந்திய சபைகள் உடைந்து போகிறதற்கும் இதுதான் ஒரு காரணம். அடங்கி நடப்பாங்க, அவ்வளோ நாளும் சகோதரர்கள் எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஊழியத்தை செஞ்சுட்டு இருப்பாங்க. ஏதோ ஒன்று ரெண்டு வார்த்தை தப்பாக போயிடும். கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த சபை உடஞ்சி போயிடும். அடங்கி நடக்கிறவர்கள், அது வரைக்கும் அடங்கி நடந்தவங்க ஒரு சில வார்த்தைகளை ஜீரணிக்க முடியாமல் டக்குன்னு வெளியில் போயிடுவாங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த பிராந்திய சபை உடஞ்சிரும், அந்த குடும்பங்கள் கலைஞ்சிரும். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இப்படிப்பட்டதான நிலைமை நமக்கு வரவே கூடாது. தேவன் நம்ம ஏற்ற காலத்தில் உயர்த்துவார். நம்ம உயர்த்துறது நமக்கு நல்லா தெரியும். நமக்கு கீழே இது வரைக்கும் நம்ம யாருக்கு கீழேயாவது அடங்கியிருப்போம். ஆனால் நம்மளை உயர்த்தப்பட்டதுக்கு அப்புறம் நமக்கு கீழே ஆளுங்களை தேவன் கொடுப்பார். நம்முடைய ஆசீர்வாதம் நம்ம அதை காட்டு கொடுக்கும். நீ இவ்வளோ நாளும் அடங்கி நடந்தால் அதற்கு தான் இந்த ஆசீர்வாதம் அப்படின்னு சொல்லி அந்த ஆசீர்வாதம் நமக்கு காட்டி கொடுக்கும். நீ கரெக்டாக தான் நடந்திருக்கிற அப்படின்ட்டு. பல சகோதரர்கள் பல பொறுப்புகள் நமக்கு கீழே வரும். அப்போ நீ ஏற்கனவே அடங்கி நடந்து பல விஷயத்தில் கற்றுக்கிட்ட இல்லையா, பல விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்ட இல்லையா, இன்னைக்கு அதெல்லாம் அப்ளை பண்ண அப்படின்னு சொல்லி நமக்கு கீழே பல நபர்கள் பல பொறுப்புகள் கொடுக்கப்படும். தேவன் அதை செய்வார். அது வரைக்கும் நம்ம அடங்கி தான் நடக்கணும். நம்ம நடத்துகிறவங்களே சொல்லுவாங்க, இவ்வளோ நாள் நீ எனக்கு கீழே இருந்துட்டப்பா, இவ்வளோ நாள் நான் உன்னை நடத்தினேன், இப்போ நீ நூற்றுக்கு நூறு தெளிவாயிட்ட, நூற்றுக்கு நூறு கற்றுக்கிட்ட, நீ ஒரு பிராந்திய சபையை நடத்தலாம், நீ ஒரு நிறுவனத்தை நடத்தலாம், நீ ஒரு நிர்வாகத்தை மேற்பார்வை செய்யலாம், அதனால நீ தனியாக போய் செய்யி, நான் உனக்காக ஜெபம் பண்ணிக்கிறேன் அப்படிம்பாங்க. அது வரைக்கும் நம்ம அடங்கி தான் நடக்கணும். ஒரு வருஷம் அடங்கி நடந்துட்டேன், ரெண்டு வருஷம் அடங்கி நடந்துட்டேன், அப்படி இல்லை. எத்தனை வருஷமானாலும் நம்ம காத்திருக்கணும். ஏற்ற காலத்தில் தேவன் அதை தீவிரமாக நடப்பித்து தீவிரமாக நம்மை ஸ்திரப்படுத்துவார், பலப்படுத்துவார். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. நம்ம வேலை வந்து தாழ்மையை அணிந்து கொள்ள வேண்டும், ஒருவருக்கொருவர் கீழ்ப்படிந்திருக்க வேண்டும். தேவன் நம்மை உயர்த்தும் வரைக்கும், ஏற்ற காலத்தில் உயர்த்தும் வரைக்கும் நம்ம அவருடைய பாதத்தின் கீழே, அவருடைய கரத்துக்குள்ளாக நாம் அடங்கி நடக்க வேண்டும். இதுதான் தேவனுடைய சித்தம். இந்த தீர்மானத்தை நாம் எப்பொழுது வேண்டுமானாலும் எடுக்கலாம். இப்பொழுது இந்த செய்தியை கேட்டேன்னா இன்னும் நிறைய வேத வசனங்கள் உங்களுக்கு தெரியலாம். அவையெல்லாம் இந்த செய்தியோடு கோர்த்து நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நேரமின்மையினாலே நான் கடந்து செல்லுகிறேன். உங்களுடைய பொறுமையான கவனத்துக்கு மிக்க நன்றி. இந்த New Covenant Doctrine என்கிறதான இந்த யூடியூப் சேனலிலே பழைய வீடியோக்களெல்லாம் கண்டிப்பாக பாருங்கள். ஆவிக்குரிய பல செய்திகள், இசைக்குருள் இல்லாத பல பாடல்கள், பல ஆராய்ச்சி கட்டுரைகள் எல்லாமே பதிவு பண்ணியிருக்கிறோம். ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு எல்லாம் பிரயோஜனமாக இருக்கும். எனவே பழைய வீடியோக்களை எல்லாம் பாருங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்கள், கேள்விகளை பதிவிடுங்கள். ஷேர் பண்ணுங்கள். லைக் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்தும் வீடியோடைய நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு வரும். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்கப்பட்டிருக்கிற எண்ணை பயன்படுத்தி எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். வேதாகமத்தை முழுமையாக முறையாக கற்றுக்கொள்வதற்கு நாங்கள் உங்களுக்கு ஆலோசனைகளை சொல்லுகிறோம்.
உங்களுடைய பொறுமையான கவனத்துக்கு மிக்க நன்றி. பிதாவாகிய தேவனுடைய நாமம் கிறிஸ்து இயேசுவின் மூலமாக சபையிலே தலைமுறை தலைமுறையாக பரிசுத்த வேத வசனங்களை முன்னிட்டு நம்முடைய இருதயத்தினாலே நம்முடைய வாயினாலே மகிமைப்படுவதாக. ஆமேன். சதா காலங்களிலும் அவர் ஒருவருக்கே கிறிஸ்து இயேசுவின் மூலம் ஸ்துதி ஸ்தோத்திரம் உண்டாகட்டும்.